சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் துணையை பற்றிய செய்தியை, உனக்கு தெரியாத ஒரு செய்தியை உன்னிடம் தெரிவிக்க வந்தேன். அதை பற்றி நீ தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். பல விஷயங்களை உன்னிடம் இருந்து மறைக்கும் உன் துணை இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் பிரச்சனைகளையும் உன்னிடம் மறைத்து கொண்டு வருகிறார். அது என்ன பிரச்சனைகள் சொல்கிறேன் கேள். தன் குடும்பத்தில் நடந்து இருக்கும் பிரச்சனை உனக்கு தெரிந்தால் அதை உன் குடும்பத்தில் நீ சொல்லிவிடுவாய் என்று அது உனக்கே தெரியாமல் மறைக்கப்பட்ட காரியங்கள் நிறைய இங்கு இருக்கிறது. அப்படித்தான் இங்கு நடந்த பிரச்சனையும் உன்னிடம் இருந்து மறைத்திருக்கிறார். ஏனென்றால் தன் குடும்பத்தில் நடக்கும் பாவ காரியங்களை பற்றி நீ அறியக்கூடாது என்று எத்தனையோ முறை உன்னிடம் இருந்து மறைத்திருக்கும் செய்திகளை உனக்கு நான் தெரியப்படுத்தப் போகிறேன். தெரியக்கூடாது என்று உனக்கு தெரிந்துவிட்டால் தன் இல்லத்தில் இருப்பவர்களை நீ அவமதித்து விடுவாய் என்று உன்னிடம் மறைக்கிறார். உன் துணை செய்வது எல்லாம் நல்ல காரியமாக இருந்தால் யாரிடம் எதற்காக மறைக்க வேண்டும்? செய்வது அத்தனையும் பாவ காரியங்கள். அப்பொழுது உன்னிடம் இருந்து மறைத்துதானே ஆக வேண்டும். நீயும் இன்று திருந்துவார், நாளை திருந்துவார் என்று ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் துணை திருந்து விடாமல் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் அவரின் பிடியில் இருந்து கொண்டு ஆட்டிவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆடும் ஆட்டத்திற்கு துணை போய்க் கொண்டிருக்கிறார். உன் துணை யாரேனும் ஒருவர் தான் செய்யும் காரியம் தவறு என்று ஒருவருக்கு புத்திமதி சொல்லாமல் அனைவரும் ஒரே விதத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் ஆட்டத்தை அடக்கத்தான் நான் நேரம் காலம் பார்த்து கொண்டிருக்கிறேன். செய்யும் காரியங்களை மறைத்து நல்லவர்களாக வேஷம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும். இவர்களின் முகத்திரையை நான் கிழித்து காட்டுவேன். அப்பொழுது இவர்கள் செய்த பாவ காரியங்கள் எல்லாம் வெளிச்சத்திற்கு வந்து இவர்களுடைய சுய ரூபத்தை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். உன்னிடம் மறைத்து விடலாம், ஆனால் தெய்வத்தை மறைக்க முடியாது அல்லவா? கவலைப்படாதே, அத்தனையும் வெளிச்சத்திற்கு வரும். அவர்கள் கூனி குறுகி நிற்கும் நேரம் உன் கண்களால் காணப்போகிறாய். உன் வாழ்க்கை இழந்து விட்டாய் என்று கவலைப்படாதே. மீண்டும் உன் வாழ்க்கையை நான் புதுப்பித்து தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.